நான் படித்த கீதை தொடர்ச்சி 16. வணக்கம் மக்களே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆத்ம ஞானம் என்பது கடவுளிடம் ஒன்றுபடுவது, அதாவது இரண்டர கலப்பது என்று சொல்லுகின்றார். கடவுளுடன் இரண்டர கலப்பதற்கு நீங்கள் தெய்வீக சம்பத்துக்களை வளர்க்க வேண்டும், அசுர சம்பத்துக்களை அகற்ற வேண்டும் என்று சொல்லுகின்றார். நாம் வளர்க்க வேண்டிய தெய்வீக சம்பத்துக்கள் எவை என கேட்டால், அச்சமின்மை, இடைவிடாது பகவத் தியானம், தானம், புலனடக்கம், சுயநலம் இன்றிய சேவை, சாஸ்திரங்களை ஓதுதல், எளிய தபஸ் வாழ்வு நடத்துவது, நேர்மை, அகிம்சை, உண்மையுடைமை, சினமின்மை, துறவு, சாந்தி, கோல் சொல்லாமை, இரக்கம், இந்திரிய விஷயங்களில் பற்றின்மை, மிருதுத்தன்மை, அடக்கம், வீண் வினைகள் செய்யாமை, ஆத்ம பிரகாசத்தை அடைதல், பிறர் குற்றம் பொறுத்தல், தளராமை, தேக சுத்தம், வஞ்சகமின்மை, வினயம் இவை யாவும் வளர்க்க வேண்டிய தெய்வீக சம்பத்துக்கள். அகற்ற வேண்டிய அசுர சம்பத்துக்கள் யாவை? பகட்டு, இருமாப்பு, தற்பெருமை, சினம், கொடூரம், அஞ்ஞானம் ஆகிய இவை அசுர குணங்கள் ஆகும். கிருஷ்ணர் அசுரனை பற்றி தெளிவாக கூறுகிறார். நியாயம் எது, அநியாயம் எது, எப்படி நடந்து கொள்வது என்பது தெரியாது. அவன் அசுத்தமானவன், அவனிடத்தில் உண்மை இல்லை, அவன் கடவுள் இல்லை என்று சொல்லிக்கொண்டு கொடூர குணமுள்ளவனாய் எப்போதும் கற்பனை செய்வதும் கபடம் செய்வதுமாய் சிற்றின்பம் நுகர்வதே வாழ்க்கையின் குறிக்கோள் என்று கருதுகிறான். ஆயிரம் ஆயிரம் ஆசைகளாலும் பாசங்களினாலும் பிணைக்கப்பட்டு அநியாய மார்க்கங்களில் பணத்தை தேடி சேர்த்து கொள்ளுகிறான். தானே எல்லாவற்றிற்கும் பிரபு என்றும் தனக்கு சமானம் யாருமில்லை என்ற அகம்பாவம் கொண்டவனாய் பேரையும் புகழையும் விரும்புபவனாய் உள்ளான். அவன் பகவானிடமிருந்து மிக மிக தூரத்தில் இருக்கின்றான். மிருகத்திலும் தாழ்ந்தவன். எனவே அவன் சிருஷ்டியின் கீழ் வர்க்கங்களில் மறுபிறப்பை எய்துகிறான் என்று சொல்லுகிறார். இவ்வாறு நரகத்திற்கு கொண்டு செல்லும் மூன்று விதமான வாயில்களான காமம், குரோதம், லோபம் ஆகிய மூன்றையும் துறந்து இறைவனை சரணாகதி அடைய வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர்.